நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்று தளபதி அவர்கள் அறைகூவலிட்டு களத்திலே இறங்கினார். அந்த நாற்பது நாற்பதை முழுமையாக அவர் பெற்றதின் காரணமாகத்தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழகத்தை திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் பல மாநிலங்களில் தோழமைகளோடு போட்டியிட்ட பல்வேறு கட்சிகள் நிறைய இடங்களை இழந்தும், ஒரு சில தொகுதிகளில் ஒரு சில தொகுதிகளை இழந்தும் முழுமையான வெற்றி இந்திய துணைக்கண்டத்தில் எங்குமே பெறவில்லை. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் நம்முடைய இரும்பு மனிதர், உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அமைத்த இந்த கூட்டணி ஒரு வரலாற்றை பதித்திருக்கின்றது. அந்த வரலாறு திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைவேற வேண்டும் என்றால் மேடையிலே நிற்கின்ற என் என்னை உட்பட கீழே அமர்ந்திருக்கின்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து இனி வருகின்ற காலங்கள் தேர்தல் காலங்கள் என்று மனதிலே நிறுத்தி தேர்தல் பணியாற்றி, நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய அன்பிற்கினிய சத்யராஜ் அவர்களும் நாசர் அவர்களும் அன்பிற்கினிய அருமையண்ணன் விஜயகுமார் போன்ற நடிகர்களும் மேடையிலே பேசும்போதும் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் நாற்பது நாற்பது என்று பெற்ற நம்முடைய தளபதி அவர்கள் தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூத்தி முப்பத்தி நாலையும் பெறுவார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கை கட்சிக்கு அப்பால் இருக்கின்ற திரைப்பட நடிகர்களுக்கு இருக்கின்ற பொழுது அந்த நம்பிக்கையை நாம் வரவழைத்துக் கொண்டு உழைப்போம், வெற்றியை மேலும் மேலும் குவிப்போம், தலைவர் தளபதிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் புகழ் சேர்ப்போம் என்று கூறி காலம் உள்ளவரை கலைஞர் நூற்றாண்டு நிறைவிலே இதை உறுதியாக சபதமாக ஏற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.